உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் சரியாக இருக்கா? புதுசாக என்ன வாங்கலாம்? இது வரைக்கும் நீங்கள் பண்ண முதலீடுகளை எப்படி இன்னும் ஒரு பெட்டர் வேல செலுத்தலாம்? அடுத்தது என்ன செய்யலாம்? இப்போ இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம்? இப்படி பல கேள்விகள் உங்கள் மைண்டில் வரும். அந்த கேள்விகளுக்கு நான் விடையை தருகிறேன். AMA என்ற இந்த ஒரு வசதி மூலமாக இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள். இந்த நம்பரில் வாங்க, உங்கள் கேள்விகளை கேளுங்க, நாம் பேசுவோம். ஒரு முதலீட்டாளனா மார்க்கெட்டுக்குள்ளே வந்த நாள்லேருந்து இன்னை வரைக்கும் எனக்கு எது ரொம்ப முக்கியமானதுன்னா ரிட்டர்ன்ஸ் இல்லைங்க. எனக்கு எது ரொம்ப முக்கியமானதுன்னா ஸ்கேலப் பண்ணுறது. ஸ்கேலப் பண்ணுறதுனா என்ன? இன்னைக்கு நான் மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருக்கேன்னு வச்சுக்குவோம். முதல்ல 100 ஷேர் வாங்குவேன், அல்லது இன்னும் அதை விட கீழே போனாக்கா ஒரு 10 ஷேர் வாங்குவேன். என்ன காரணம்? எங்கிட்ட சில ஆயிரம் ரூபாய் தான் இருக்குது. இன்றைய காலச்சூழலில் சில ஆயிரம் ரூபாய் இருக்கிறதுனால நான் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா எந்த ஷேர் வாங்குறதுங்கிறதுல பிரச்சனை. கொஞ்சம் பணத்தை வச்சுட்டு ஷேர் வாங்குறதுங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. இதை யார் பண்ணாலும் ரொம்ப கஷ்டம். இத்தினுண்டு இத்தினுண்டு வெசலில் சமைக்கிற மாதிரி போர்ஷன்ஸ் எப்படி போடுவீங்க, எப்படி நல்லா சமைக்க முடியும்? அந்த மாதிரி தான் நேரடி பங்கு முதலீடு கொஞ்சம் பணத்தை வச்சு செய்யும்போது அமையுது. அதனால் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து கன்வீனியண்ட்டாக ஆரம்ப நிலையில் ஒருத்தருக்கு அமையுது. அது மட்டும் இல்லை, இன்னொருத்தர் உங்கள் பணத்தை மேனேஜ் பண்ணும்போது ஒரு நல்ல மேனேஜர் கிடைச்சாக்கா அவர் வந்து உங்கள் பணத்தை பொறுப்பாக பார்த்துக்குவார். சரியான பங்குகளை தேர்வு செய்வது இது எல்லாம் அவர் பார்த்துக்குவார். நீங்கள் அவரை தேர்வு செஞ்சால் போதும். ஸோ இது ரெண்டில் ஒன்று தான் ஆரம்ப கட்டம். இதுக்கு அடுத்தது என்ன? சில ஆயிரம் ரூபாய் முதலீடு செய்கிறவங்க அதுக்கப்புறம் ஒரு 5000 பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 10,000 பண்ண முடியுமா? அதுக்கப்புறம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு ரொக்கத்தொகையை முதலீடு செய்ய முடியுமா? மாசம் மாசம் முதலீடு செய்யக்கூடிய பழக்கத்தை நம்ம உருவாக்க முடியுமா? மாசம் மாசம் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறத SIP மூலமாக பண்ணுறதுங்கிறது வழக்கம். ஸோ முதல்ல அதை ஒரு ஹேபிட்டாக ஃபார்ம் பண்ண முடியுமா? அது ஃபார்ம் பண்ண பிறகு கூட இன்னும் நம்ம வாழ்க்கை முறையை நெறிப்படுத்திக்கிட்டு இன்னும் கொஞ்சம் ரூபாயை சேமித்து மேபி ஒரு மாதத்துக்கு இன்னொரு சில ஆயிரம் ரூபாய், மேபி ஒரு 2000 3000 எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட் பண்ண முடியுமா? இப்படி நம்ம யோசிச்சுக்கிட்டே வர்றோம். இதை நான் மார்க்கெட்டுக்கு வந்த நாள்லேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு வரைக்கும். அப்படி யோசிச்சு என்ன பயன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பேசிக்காக நம்ம வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக ஒரு நிதி நிலைமையை அடையணும்னு நினைக்கிறோம். நம்ம மனசில் ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பரை ரீச் பண்ணுறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு நம்ம கணக்கு போட்டால் தெரியுது. ஒரு 10% ரிட்டர்ன் வரும்னாக்கா இவ்வளோ நாள் ஆகும். அதை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி 12 பண்ணாக்கா இவ்வளோ நாள் ஆகும். அதை மறுபடியும் இம்ப்ரூவ் பண்ணி ஒரு 14 ஆக்கினா அந்த நேரம் குறையும். இது நமக்கு புரிய வைக்கப்படுகிறது. அது புரியும் போது நாம் என்ன செய்யணும்? அதிக ரிட்டர்ன் வரும்ன்ற எதிர்பார்ப்பில் கொஞ்சமாக முதலீடு பண்ணணுமா, அல்லது கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முதலீடு அதிகரித்து அதன் மூலமாக அதிக ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கு வழிகளை தேடணுமா? எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நீங்கள் மாதம் மாதம் ஒரு எஸ்ஐபி பண்ணுறீங்க. லேட்டஸ்டே 10,000 ரூபாய்க்கு ஒரு எஸ்ஐபி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணுறீங்க. இது தவிர உங்களால் ஒவ்வொரு மாதமும் சில ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா சேவ் பண்ண முடியுது. இந்த பணத்தை நீங்கள் மறுபடியும் இன்னொரு ரொக்க தொகையை சேர்த்து வச்சுக்கிறீங்க. மார்க்கெட் இறங்கும் போது ஒரு 5,000 10,000 சேர்த்து வச்ச இந்த பணத்தை மறுபடியும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ இந்த சேர்த்து வைத்து சேமித்து முதலீடு செய்யும் அதிகப்படியான பணம் உங்களுக்கு உங்களுடைய முதலீட்டில் கிடைக்கக்கூடிய ரிட்டர்னை அதிகரிக்கும். ஏன்னாக்கா நீங்கள் அதை இறங்கும் போது தான் போடுறீங்க, அல்லது ஒரு இடத்துல குறிப்பிட்ட நல்ல வாய்ப்பு வரும்போது தான் அங்கே போடுறீங்க. ஸோ அது ரொம்ப ப்ரிசைஸான ஒரு முடிவு. எஸ்ஐபிங்கிறது மாதம் மாதம் போகக்கூடிய ஒரு ஹேபிட். அந்த ஹேபிட்டுக்கு மேலே நீங்கள் வந்து சில ப்ரிசைஸான முடிவுகளை மாதம் மாதம் எடுத்துக்கிட்டே வரீங்க. ஸோ வருஷத்துக்கு 12 எஸ்ஐபி போகுது. இது தவிர இன்னொரு 12லேருந்து 24 முறை உங்களால் இந்த ப்ரிசைஸான லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பண்ண முடியும். அதுக்கு உங்கள் வாழ்க்கை முறையை நீங்கள் ஸ்லைட்டாக மாற்றிக்கிறீங்க. தேவையில்லாத சில செலவுகள் எல்லாம் கட் பண்ணுறீங்க. பணத்தை பற்றி ரொம்ப தெளிவாக இருக்கீங்க, அவேராக இருக்கீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல், உள் உணர்வு சரியாக சொல்லுது, இது பண்ணலாம், இது பண்ணக்கூடாது, இது அவசியம், இது அவசியம் இல்லை. ஸோ லைஃபை நல்லா லீட் பண்ணுறீங்க. பட் அப்படி லீட் பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பணம் நிற்குது, நிற்கும். இப்போ அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய ரிட்டர்னை அதிகரிக்க போகிறீங்க. இந்த மாதிரி ப்ரிசைஸான முடிவுகளை அவ்வப்போது எடுத்து இதை பண்ணால் என்ன ஆகும்? நீங்கள் அடைய வேண்டிய இலக்கு அடைய வேண்டிய நேரத்தை விட கொஞ்சம் முன்னாடி வந்துடும். ஏன்னா நீங்கள் போடுற பணமே அதிகம். இப்போ நீங்கள் போடுற பணத்தை நீங்கள் போடுற விதத்தை பற்றி கொஞ்சம் யோசிங்க. இறங்கும் போது போடுறீங்க எப்போவுமே, அல்லது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல் வரும்போது போடுறீங்க. ஸோ வேல்யூவேஷன் அட்ராக்டிவாக இருக்கும்போது நீங்கள் இந்த உபரி பணத்தை போடும்போது அது உங்களுக்காக பெட்டராக வேலை பண்ணுது உங்கள் பணம். இது உங்களுக்கு ரிட்டர்னை வேற கூட்டுது. ஸோ ரெண்டு விதமான விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் வரணும், வரும். ஒன்று, நீங்கள் சேமித்து முதலீடு செய்கிற தொகை ஒரு எஸ்ஐபியோடு நின்று போகாமல் அதுக்கும் மேலே ஒரு அமௌண்ட்டாக அதிகரிக்குது. உங்கள் வாழ்க்கை முறை அதுக்கு வழி பண்ணி கொடுக்குது. இன்னொன்று, அந்த உபரி பணம் உங்கள் ரிட்டர்னை கொஞ்சம் கூட்டி உங்களுக்கு ஒரு பெட்டர் அவுட்கம்மை கொடுக்குது. இது ரெண்டும் நடக்கும்போது நீங்கள் அடைய வேண்டிய இலக்கு உங்களுக்கு சீக்கிரம் வந்து சேருது. என் லைஃப்பில் இந்த மூன்று விஷயங்களை கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷமாக நான் ஒரு பிளே புக் மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கேன் கண்டினியூஸாக. இப்போ எனக்கு அது ஒரு வாழ்வியல் முறையாயிடுச்சு. இப்போ நான் மற்றவங்களுக்கு அதை ஒரு வாழ்வியல் முறையாக ஆக்கணும் அப்படின்ற ஒரு மனப்பில் தான் இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்டில் என்னுடைய மொத்த ஆக்டிவிட்டியும் கிரியேட் பண்ணியிருக்கேன். இது யார் வேணால் செய்யலாங்கிறது என்னுடைய நம்பிக்கை. கரெக்டான கைடன்ஸ் இருக்கணும். லேசாக ஒரு நட்ஜு, இதை பண்ணுங்கன்னு சொன்னால் அவங்க டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்படணும். இந்த நட்ஜுங்கிறது உந்துதல். அந்த உந்துதல் வந்து எப்பேற்பட்ட ஒரு பவர் அப்படிங்கிறது நமக்கு அதை செய்யும் போது தோணாது. 10 வருஷம் கழிச்சு திரும்பி பார்க்கும்போது தெரியும், எப்படி எனக்கு ரிட்டர்ன் அதிகமாக வந்துச்சு. ஓ, ரெகுலராக இதை பார்த்து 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 என்னால் முடிஞ்ச கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை நான் போட்டேன். அந்த கொஞ்சம் கொஞ்சம் பணம் போட்ட நேரம் இருக்கு பாருங்க, எனக்கு பயங்கர சாதகமாக அமைஞ்சுது. அப்படி அமைஞ்சனால என்னாச்சு, என்னால் நான் பொதுவாக போடுற அளவை விட கொஞ்சம் அதிகமான பணத்தை சேமித்து முதலீடு பண்ண முடிஞ்சுது. அந்த பணம் எனக்கு பெட்டராக வேலை பண்ணிச்சு. இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு 10 இயர் லேர்னிங். அந்த 10 இயர் லேர்னிங்கை அடுத்த 25 இயர்ஸ்க்கு நான் என்ன பண்ணேன், ஒரு ப்ளே புக் மாதிரி பண்ணி அதை வந்து ஆப்ரேஷனலைஸ் பண்ணோம். ஒரு 20 வருஷம் கழிச்சு என்ன பண்ணோம், அதை ப்ரொஃபஷனலைஸ் பண்ணோம். இன்றைக்கி அதுதான் உங்களுக்கு என்னுடைய ப்ரொஃபஷ்னல் ஒர்க்கில் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் உங்களுக்கு இந்த நட்ஜுங்கிறது வருது. இந்த உந்துதல்ங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு விஷயம். உங்களுக்கு காலையில் வாட்ஸ்அப்பில் இதில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு ஒரு உந்துதல் வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கன்சிடர் பண்ணுறீங்க அதை. ஓகே பண்ணலான்னு முடிவு பண்ணுறீங்க, பணம் இருக்கான்னு பார்க்குறீங்க, டக்குன்னு கொஞ்சம் பணத்தை போடுறீங்க. இதை நீங்கள் மாதத்துக்கு சில முறை பண்ணுறீங்க, ஆண்டுக்கு பல முறை பண்ணுறீங்க. இதெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணும், உங்களுடைய ரிட்டர்னை கிராஜுவலாக கூட்ட ஆரம்பிச்சிடும். ரிட்டர்னை கூட்டுறது மட்டும் இல்லை, நீங்கள் அதிக பணத்தை போட்டு அதிக ரிட்டர்ன் எடுக்கிறீங்க. ஸோ அது ஒரு டபுள் லேயர்டு அவுட்கம். அப்போ இலக்கு உங்களுக்கு கிட்ட வந்துடுது. இதுதான் மைல்ஸ்டோன்ஸ் வெல்த்தில் நம்ம பண்ண ட்ரை பண்ணுறது. இது நான் என் லைஃப்பில் ஒரு இன்வெஸ்டராக பண்ணதுக்கும் இங்கே பண்ணுறதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. இது சேம் திங். பட் அதை வந்து ஒரு ஸ்மால் இன்வெஸ்டருக்கு, ஒரு சிறிய தொகையை போடுறவனுக்கும் அதை செய்ய வைக்கிறதுக்கு இன்றைக்கி டெக்னாலஜி அலோவ் பண்ணுது. ஏன்னா காலையில் 9 மணிக்கு உங்களுக்கு க்ளீனாக அலர்ட் வருது, அதுக்கான ஏபிஐஸ் இருக்குது, அதுக்கான டெக்னாலஜி அலோவ் பண்ணும்போது அதை உடனே நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணும்போது, அதை உடனே ஆக்ஷன் பண்ணும்போது, இதெல்லாம் சில மணி நேரங்களில் செய்து முடிக்கப்படுகிறது. குறிப்பிட்டு சொல்லணும்னா, நான் முதலீட்டாளர் இந்த காலத்தில் எனக்கு ஒரு விஷயம் தோணியிருக்கும், அதை நண்பர்கிட்ட சொல்கிறதுக்கு ஒரு நாள் ஆகும், அவர் அதை பற்றி யோசிக்கிறதுக்கு 2 நாள் ஆகும், அதுக்கப்புறம் பணத்தை ரெடி பண்ணுறதுக்கு 3 நாள் ஆகும், இவர் பணத்தை ரெடி பண்ணி வரத்துக்குள்ளே அந்த வாய்ப்பு நழுவிடும். ஆனால் இன்னைக்கு இது எல்லாமே சில மணி நேரத்துக்குள்ளே நடந்து முடியுது. ஸோ அந்த வாய்ப்பு பொருளாதார ரீதியாக எல்லோருக்குமான ஒரு வாய்ப்பாக இன்னைக்கு இருக்கிறது. அது எல்லோருக்குமான வாய்ப்பாக இருக்கும்போது எல்லோரும் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதை விட்டுட்டு யூடியூப்ல யார் என்ன ஷேர் சொல்கிறாங்கன்னு வாயை பொளந்துட்டு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை என்பது என்னுடைய கருத்து. இப்படி முதலீடு செய்யறதுல கிடைக்கக்கூடிய எஃபிஷியன்சியே ஒரு முதலீட்டாளன் தன்னுடைய முதலீட்டு இலக்கை வேகமாக அடைவதற்கு போதுமானது அப்படின்றதுதான் என்னுடைய அனுபவம், நம்பிக்கை ரெண்டும். இதைத்தான் நான் மைல்ஸ்டோன்ஸ் தான் உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா இதை வந்து சில நூறு பேருக்கு பண்றதுல பயன் இல்லை, 1 லட்சம் பேருக்கு பண்ணணும், அதுக்கப்புறம் பல லட்சம் பேருக்கு பண்ணணும். இந்த 1 லட்சம் பேருக்கு பண்ணும்போதே நமக்கு கிடைக்கக்கூடிய லேர்னிங்ஸை இன்னும் ஷார்ப்பாக புரிஞ்சுக்கிட்டு இன்னும் எஃபிஷியன்சியை கொண்டு வந்து எப்படி இதை பெட்டராக பண்ணணும்னு நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் என்னுடைய கான்செப்ட். இதை நேரடி பங்குல பண்ணாக்கா நிச்சயமாக வராதுன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா ஒரு ஸ்டாக்கை 100 பேருக்கு சொன்னால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விலையில வாங்குவான். ஒருத்தன் கொஞ்சம் லேட்டாக பார்த்து வரவனுக்கு விலை ரொம்ப அதிகமாக இருக்கும், முதல்ல பார்த்து வாங்கினவனுக்கு விலை கம்மியாக இருக்கும். எல்லாருக்கும் ஒரே ரிசல்ட் கிடைக்காது. மியூச்சுவல் ஃபண்டில் அப்படி இல்லை, ஒரே நாளில் 10,000 பேர் இன்வெஸ்ட் பண்ணாலும் ஒரே என்ஏவியில் அவங்க எல்லாருக்குமே யூனிட்ஸ் கிடைக்கும். அப்போ நம்ம உருவாக்கி கொடுக்கக்கூடிய ரிசல்ட் எத்தனை லட்சம் பேர் இருந்தாலும் ஒரே ரிசல்ட்டாக இருக்கும். அதை சரியான இடத்தில் செய்ய வேண்டியது மட்டும்தான் நம்மளுடைய பொறுப்பு. ஸோ இந்த உந்துதல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நட்ஜ் வந்து பயங்கர பவர்ஃபுல்லானது. உரிய நேரத்தில் உரிய முதலீட்டு நடவடிக்கைகளை எடுப்பதற்கு ஒருத்தரை நம்ம என்கரேஜ் பண்ணணும், பண்ணுங்கன்னு லேசாக தட்டி கொடுக்கணும். அதுதான் அந்த நட்ஜ். இதை பற்றி ரிசர்ச் பண்ணி PhD வாங்கி நோபல் பிரைஸும் வாங்கியிருக்காங்க. ஸோ இது அவ்வளோ பெரிய சப்ஜெக்ட். செஞ்சது ரிச்சர்ட் டேலர். ஸோ இது வந்து ஏதோ சாதாரண விஷயம் இல்லை. முதலீட்டாளர்களை வெல்ல வைப்பது என்பது இந்த உந்துதல் எப்படி வேலை செய்யுது, இந்த நட்ஜ் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. நான் என்னுடைய ப்ரொஃபஷனல் ஒர்க்கில் இந்த நட்ஜை வந்து ரொம்ப அதிகமாக பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். என்ன ரீசன்னா, நீங்கள் வேற ஏதோ ஒரு விஷயத்தில் பிஸியாக இருப்பீங்க. நீங்கள் டீச்சராக இருப்பீங்க, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் வேலை பண்ணிட்டு இருப்பீங்க, இன்ஜினியராக இருப்பீங்க, சைட்டில் இருப்பீங்க, மார்க்கெட்டிங்கில் இருப்பீங்க, சொந்த Business பண்ணிட்டு இருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பணி. ஸோ அந்த பணியில் இருக்கும்போது ஒரு நாள் ஆரம்பிக்கும் போது அந்த வேலையில் என்ன பண்ணோன்ற அந்த கவலை தானே நமக்கு இருக்கும். அதை எப்படி முடிக்கணுன்றது இதை நம்ம மறந்துடுவோம். திடீர்னு ஏதோ லஞ்ச் டைமில், டீ டைமில் யாரோ சொல்லும்போது எடுத்து ஃபோனை பார்க்குறது, எங்கேயோ ஒரு வீடியோ பார்த்த உடனே இம்பல்சிவாக முடிவு பண்ணுறது, இதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஆர்கனைஸ்டு சிஸ்டமேட்டிக் நட்ஜ் அளவுக்கு வேலை பண்ணாதுன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அதனால தான் மைல்ஸ்டோன்ஸ் வெல்த்தில் இன்றைக்கி இன்வெஸ்டர்ஸ்னால யூடியூப் பார்த்து நேரடி பங்குகள் வாங்கக்கூடிய அவர்களுடைய நண்பர்களை விட பெட்டரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸையும் இன்வெஸ்ட்மெண்ட் பர்ஃபார்மன்ஸையும் உருவாக்க முடியுது. ப்ராசஸ் என்பது முதலீட்டில் அடிப்படை. வீடியோ பார்த்து வாங்கும்போது, ஸ்டாக் வாங்கும்போது ப்ராசஸ் இல்லை. இதுதான் அந்த ஆக்டிவிட்டிக்கும் இந்த ஆக்டிவிட்டிக்கும் உள்ள வித்தியாசம். இந்த வித்தியாசம் வந்து எவ்வளோ பெரிய கேப்புங்கிறத நம்ம உணர்றதே கிடையாது. நான் அதை ப்ரொஃபஷனலாக பண்ணதுனால எனக்கு தெரியும் இந்த கேப் ரொம்ப வைடு, இந்த கேப்பை நம்மளால் நல்லா வைடன் பண்ண முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு தான் மைல்ஸ்டோன்ஸ் டு வெல்த். இதனால தான் நம்ம இவ்வளோ ரீட்டைல் இன்வெஸ்டரோட ஒர்க் பண்ணுறோம். இல்லைனா என்ன பண்ணுவோம்? இருக்கவே இருக்குது பணக்காரர்களோட வேலை செய்வது. 1 கோடி கொடுங்கன்னா கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, அவங்களோட வேலை பண்ணிட்டு இருப்போம். பட் 1 கோடி கொடுப்பவர்களோடு வேலை செய்வது ஒரு புறம் இருந்தாலும், 1 கோடி இல்லாதவர்களை அதை உருவாக்க செய்வது தான் நம்முடைய பணி என்று நம்ம இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு டெக்னாலஜி ஹெல்ப் பண்ணுது. இந்த நட்ஜ் என்ற உந்துதல் மிகப்பெரிய சக்தியாக இருக்கிறது. நம்முடைய எல்லா நாலேஜையும் நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு ஒரு ப்ராசஸ் வச்சுருக்கோம். இதெல்லாம் செய்யும்போது என்ன ஆகும்? இதன் மீது முதலில் சில ஆயிரம் பேருக்கு நம்பிக்கை வரும், அது வந்துவிட்டது. அதுக்கப்புறம் பல ஆயிரம் பேருக்கு நம்பிக்கை வரும், அது வந்து கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் பல லட்சம் பேர் இல்லை எனக்கு இது போதும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்திற்கு வருவார்கள். வரும்போது அவங்களுக்கு லைஃப் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல் ஆகிடும். மார்க்கெட் என்ன ஆச்சுன்னு அவங்க தூக்கத்தை இழக்க மாட்டாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே கிஃப்ட் நிஃப்டி எவ்வளோ இருக்குன்னு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க பாட்டுக்கு அவங்க லைஃப்பை காமாக பீஸ்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுவாங்க. காலை காஃபியை குடிக்கும்போது மார்க்கெட்டை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. காஃபியினுடைய ஃப்ளேவரில் போய் ஊறுவாங்க. லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ பணம் பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு லைஃப்பை இழக்கக்கூடிய ஒரு அனுபவமாக இருக்கிறது. அது நடக்கவே நடக்காது, அது நடக்கவும் கூடாது. ஸோ ஒரு ப்ராசஸ் ஒருத்தர் லைஃப்பை எப்படி மாற்றணும், அந்த ப்ராசஸில் அவங்க போகும்போது லைஃப் எப்படி சிம்பிளிஃபை ஆகணும், லைஃப் சிம்பிளிஃபை ஆனாலும் முதலீடு சிம்பிளிஃபை ஆனாலும் ரிட்டர்னை எப்படி உருவாக்கணும், இதுக்கெல்லாம் ஒரு ப்ளே புக் இருக்கணும். அந்த ப்ளே புக்கை உருவாக்குறது தான் என்னுடைய குறிக்கோள். அந்த ப்ளே புக்கை வளர்க்குறதா என்னுடைய பர்பஸ். அந்த ப்ளே புக்கில் எவ்வளோ பேர் வந்தாலும் அவங்களுக்கு அதே எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குறது தான் என்னுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஸோ இந்த கான்செப்ட் வந்து தரோவாக ஷுவர் ஷார்ட்டாக இருக்கணுங்கிறதுல நான் ரொம்ப முனைப்பாக இருக்கேன். ரெண்டாவது, என்னுடைய திங்கிங்கை வந்து க்ளீனாக கண்ட்ரோல் பண்ண முடியுன்றதுலையும் நான் முழுதும் நம்புகிறேன். எந்த முதலீட்டு தவறுகளும் நடக்காது. பரிந்துரை தவறாக இன்டர்பிரேட் பண்ணப்படாது. ஒருத்தருக்கு எப்படி இன்டர்பிரேட் பண்ணமோ அப்படி தான் இன்டர்பிரேட் பண்ணப்படும். ரொம்ப ப்ரிசைஸாக இன்வெஸ்டிங்கை கண்ட்ரோல் பண்ண முடியும். இதெல்லாம் இருந்தால் என்ன ஆகுங்க, இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம்.
ஒருத்தனுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் சுப்பீரியராக ஆயிடுச்சுன்னா, அவனுடைய தேர்வுகள் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னா அவனுடைய வெற்றி உறுதி. ஃபஸ்ட்டு கிடைக்க வேண்டிய வெற்றியோட ஒரு பெரிய வெற்றியை அவங்க அடைவதற்கான ஒரு வாய்ப்பு அவங்க முன்னாடி இருக்குது. அதை அவங்க பயன்படுத்திக்கலாம். அது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது, தன்னால் ஸ்கேல் பண்ண முடியும் என்ற நம்பிக்கையை நம்ம உறுதியாக அவங்க மைண்டில் இதன் மூலமாக உருவாக்க முடியும். அதுதான் இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் சென்டர் பாயிண்ட். அதுதான் ஒரு மையப்புள்ளி. அந்த மையப்புள்ளியில் ஒவ்வொருத்தரையும் கொண்டு வந்து நிறுத்துறது தான் நம்முடைய நோக்கம். அந்த மையப்புள்ளியை நோக்கித்தான் நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.